Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஐநூற்றஞ்சாவது வாரம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எஸ்ஆர்எம் குழுமத்தின் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்கள், டைரக்டர் பிரேம் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக பேராதரவு கொடுத்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய செய்த ரசிக மர்க்க பெருமக்களுக்கும் நன்றிகள் பல. யாரையாவது விட்டிருந்தாலும் அவர்களுக்கும் என் நன்றிகள். ஜோதிட நேரத்தில் இந்த வாரம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை எப்படி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இருக்கும், அதனுடைய பலன்கள், எளிய தெய்வ வழிபாட்டு முறைகள். இந்த வாரத்தில் நாம் பார்க்க போகிறது பரிகாரம் என்று பார்த்தால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் கடனிலிருந்து பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான எளிய பரிகாரம். நிறைய கேள்விகள் தான். ஏன்னா அந்த கேள்விகளுக்கு தான் இப்போ ட்ரெண்ட் ஆகின்னு இருக்கு. அதில் ஒருத்தர் கேட்டிருந்தார், வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் வீட்டின் தலைவனுக்கு ஆபத்து வரும், உண்மையா சார்னு கேட்டிருக்கு. எங்கெல்லாம் போய் நிற்கிறோம் பாருங்க. தையல் மிஷின்றது ஒரு காலத்தில் அத்தியாவசியம். இப்போ தான் நம்மளாம் ரெடிமேடு ரெடிமேடு கலாச்சாரம்லாம் இப்போ தான் வந்தது. சோழிகள்லாம் வந்து இப்போவே வந்து ரெடிமேடு சோழி, ரெடிமேட் டிசைனு, ரெடிமேடு இது, ரெடிமேடு வேஷ்டி, ஒட்டிக்கோ கட்டிக்கோ. அந்த காலத்தில் வீட்டு தையல் மிஷின் தான் நிறைய குடும்பத்தையே காப்பாற்றிருக்கு. நிறைய பேர் படித்து பெரிய முன்னேற்றம் வருவதுக்கெல்லாம் தாய்மார்களும் தந்தைமார்களும் தங்க வீட்டில் தையலை தைச்சி அந்த ஊர் அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒட்டு துணியெல்லாம் தைச்சி கொடுத்து அதில் வர அஞ்சு காசு பத்து காசு வச்செல்லாம் முன்னேறின குடும்பம்லாம் இருக்குது. ஏதாவது சொல்லணும் ஜோசியத்தில் இப்போ எப்படின்னா காம்படிஷன் எல்லாமே பாஸ் பாஸ் சொல்றது ஒரு ஜோசியம் கொஞ்ச நாள் ஆச்சு இல்லையா? இப்படி தான் ஏதாவது நீங்கள் நம்புறது நம்ப நம்பிக்கினே இருக்கிற வரைக்கும் ஓடிக்கினே தான் இருக்கும். தையல் மிஷின்லாம் உலகத்தில் வந்து அது ஒரு கலை, it's one art. தையல் கலை எப்படி வந்து சங்கீத கலை மாதிரி சமையல் ஒரு கலை மாதிரி. சமையல் கூட நாளிலேருந்து பண்ணாதீங்க, ஸ்விக்கியில் தான் வாங்கணும்னுவாங்க. ஜொமேட்டோ ஸ்விக்கி தான், வீட்டில் அடுப்பு வைக்கக்கூடாதுன்றவாங்க. கேஸில் வருதில்ல, உங்களது எல்லாமே கேஸாக போய்டும்னுவாங்க. இனிமேல் கேஸ் வச்சுக்காதீங்க, எலக்ட்ரிக்கல் அடுப்பு வைங்கன்னு. எலக்ட்ரிக்கல் அடுப்பு வரும், எல்லாம் மாறும்ல, பெட்ரோலியம் மாறுதில்ல, எலக்ட்ரிக்கல் கார் வந்துடுச்சு இல்லை. ஏன்னா உலகத்தில் மாசுபடுற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மாசு கலப்படம்லாம் மாறியே தீரும் உலகத்தில். கொஞ்ச நாட்கள் எல்லாமே முப்பது வருடங்கள் ட்ரெண்டிங் மாறிக்கினே இருக்கும். இப்போ யாருமே வந்து தையல் மிஷின் பயன்படுத்துறதில்ல. ஏன்னா எல்லாமே ரெடிமேடு, தையல் ஆளுங்களே இல்லை. இப்போ ஒரு டிசைனில் ஜாக்கெட் தைச்சி கொடுக்கறதுக்கெல்லாம் இன்றைக்கி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், சில இடத்துல இருபத்தஞ்சாயிரம். இப்போ எப்பேற்பட்ட கலை பார்த்துக்குங்க. அது லேடிஸ்க்கு ப்ரைடலுக்கெல்லாம் தைக்கிறக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் நடிகர்களோட விலை அதிகம். இப்போல்லாம் வேறு லெவலில் போயின்னு இருக்காங்க. வீட்டில் தையல் மிஷின் வைக்காதீங்கன்னா நம்ம ஆளுங்க பழைய தையல் மிஷின்லாம் ரொம்ப பொக்கிஷம் மாதிரி. உஷா தையல் மிஷின்லாம் வச்சுக்கோங்க. ஐம்பது வருஷம் முன்னாடியெல்லாம் இருந்ததெல்லாம் வந்து கலை. அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு எவ்வளோ துட்டு கிடைக்கும்னு தெரியாது. தூக்கி ஏதாவது சொல்லிட்டாங்க போட்டுற போறீங்க, பேரிச்சம்பழத்துக்கும் இல்லைன்னா சேமியாக்கும். தையல்ன்றது ஒரு தெய்வம். ஆயுத பூஜையில் தையல் மிஷினில் தான் ஃபஸ்ட்டு வந்து விபூதி குங்குமம் வைப்பாங்க. அரிசி பருப்பில் இருக்கிற சமையல் கூடத்துக்கு அடுத்தது வந்து இது போல் தையல் கலை புஸ்தகத்துக்கு அடுத்தது இது போல் மிஷின்களில் தான் வைப்பாங்க. தையல் கலை வேணும்னா கற்றுக்குங்க, ஆன்லைன்லலாம் வந்துடுச்சு இப்போ. இப்போல்லாம் அட்வான்ஸ் மிஷின் வந்துடுச்சு. முந்தி போலெல்லாம் கஷ்டப்படுறதெல்லாம் கிடையாது, நூலே அதுவே கோத்துக்கும். உலகம் எங்கேயோ போயின்னு இருக்குது, அதை பாருங்க ஐயா. அதை விட்டுட்டு தையல் மிஷின் வச்சுக்கலாமா? சந்தோஷமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஆயுத வழிபாடு, வேல் வழிபாடு, இதெல்லாம் தெய்வ வழிபாடுகளுக்கு முறை இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே வாங்கி சாப்பிடுங்க. கடைசியில் சாப்பாடுக்கு தான் வருவாங்க ஜோதிடர்கள்லாம்.
அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, அப்படி பண்ணாத. இந்த உலகம் படைக்கப்பட்டது மனிதனுக்கு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதில் க்ளீனாக வச்சுக்கோங்க. மனிதன் தான் உலக கடவுளுக்கு. இந்த உலகத்தில் நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ட்ரக்ஸுக்கு அடிமையாகாதீங்க. எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கிற வரைக்கும் இந்த உலகம் ஒரு சொர்க்கத்தை கொடுக்கும். பிறர் கண்ட்ரோலில், பிறருடைய இதில் ஐயோ ஊர் சொல்லும், உலகம் சொல்லும், சொந்தக்காரன் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, வேலைக்காரங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, எது வேணுமா எழுந்துட்டோம். ஹாப்பியாக இருங்க. சட்டத்துக்கு புறம்பாக போகாதீங்க. உங்களுடைய மதி மயக்கத்துக்கு ஆளாகாதீங்க. மற்றதெல்லாம் இந்த உலகத்தில் சொர்க்கம்தான். ஸோ தையல் மிஷினை ஒரு கலையாக பாருங்கள். எப்படி வீணை வாசிக்கிறது, கிட்டார் வாசிக்கிறது, சங்கீதம் பண்ணுறது, டான்ஸ் பண்ணுறது போல் தையல் ஒரு கலை, சரஸ்வதி கடாட்சம் பெற்ற கலை. இந்த தையல் மிஷின்லாம் எடுத்துக்கின்னு வந்து இது போல் கேட்குறதே நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்டர்ப் ஆன ஆகியிருக்கீங்கன்னு அர்த்தம். டிஸ்டர்பன்ஸ் ஆகாதீங்க. இந்த ஜோதிடர்கள் தான் ஜோதிடர்கள் தான் உலகத்திலே வந்து எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்கன்னா எல்லா ஜோதிடர்களும் அம்பானியாக இருக்கணும். ஜோதிடமும் ஒரு கலை. ஜோதிடர்களுக்கும் ஜாதகம் தான் வேலை செய்யும். ஜனனகால ஜாதகம், தாயின் கருவறையில் இருந்த ஜாதகம் தான் வேலை செய்யும். இதெல்லாம் எந்த வகையில் ஜோதிடத்தில் வருதுன்னு தெரியல எனக்கு. இதெல்லாம் கண்டுக்காது. ஃபஸ்ட்டு நிறைய ரீல்ஸ் பார்க்குறத விட்டுடுங்க, வேலையை பாருங்க. கொஞ்சம் நல்ல சைக்காட்ரிக் எஃபெக்ட்லாம் வந்துடும். ஜாலியாக இருங்க. நிறைய பாட்டு கேளுங்க. சாமி பாடல்லேருந்து பிடிச்ச இளையராஜாவோ ரகுமானோ யாராக இருந்தாலும் பாருங்க, ராஜ்குமாரோ, எல்லாமே சந்தோஷமாக போங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்படி தான். சனீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடிக்கு போகலாமான்னு வேறு அதுலேயே ஒருத்தர் போவாங்க. போன உடனே ஒரு கோயில் தான் உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும்ல. இந்த கோயிலுக்கு போகிறீங்க ஐயா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்னா அடுத்த வாட்டி அடிக்கடிக்கு போங்க.
சனி தான் முக்கியம் இல்லை. இருக்கிறதுலே அதிக வருஷம் நகரக்கூடிய பிளானட் எது? சனீஸ்வரர். ரெண்டரை ஆண்டு காலம் வேறு யாருக்கு கொடுத்துருக்காங்க அந்த பிராப்தம்? அப்போ அவர் எவ்வளோ முக்கியம். அதுலேயே அவரை பொங்கு சனீஸ்வரர்லாம் வச்சு கும்பிட்றாங்க, சுயம்பு சனீஸ்வரர்லாம் வச்சு ஏன் கும்பிட்றாங்க? சனியை வந்து நீங்கள் பயத்தோடு பார்த்தா அவர் உங்களுக்கு பயமாக தான் பண்ணுவார். சனி பாசிட்டிவாகவே பாருங்கள். என் காரெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் தான் இருக்கும். இந்த பேண்ட்டு வந்து எப்பவுமே பிளாக் கலர் தான் இருக்கும். எனக்கு கூட நிறைய பேர் ஜோதிடம் படிக்கிறச்செல்லாம் சொன்னாங்க, சனினா நல்லது பண்ணுவார், நம்ம நம்பினா நல்லது தான் பண்ணுவார். போங்க, நிறைய கோயில் இருக்குது சனி கோயில்லாம். சனிக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சன்னிதானம்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கும். நேருக்கு எதிராக நின்று கும்பிடக்கூடாது, அதுதான் அதனுடைய சூட்சமம். சைடில் நில்லுங்க. சனி அதில் அந்த திமிரா நிற்கக்கூடாது. மற்றவங்களெல்லாம் மறைச்சிங்கன்னா சனி விட மாட்டார், சிவன் கூட விட்டுருவார். எவ்வளோ பெரிய நீங்கள் பெரிய நாட்டை ஆளக்கூடிய அரசராக இருந்தாலும் சரி, சனி இடத்தில் பணிவாக இருக்கணும். ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய இருமாப்புடனில் இருக்கக்கூடாது. மற்றவங்களை முன்னிறுத்தி நீங்கள் பின்னாடி நின்று தரிசனம் செய்தாலே சனி உங்களுக்கு ஆபத் பாந்தவராக கொடுப்பார், அநாத ரட்சகராக ஹெல்ப் பண்ணுவார். சனீஸ்வரர் வந்து ரொம்ப நல்ல விசேஷம். சனிக்கு உதவி செய்வங்களை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். சனீஸ்வரருக்கு நிறைய உதவி செய்யுங்க. சனி வந்து உங்களை அழிக்கக்கூடிய சனி பகவானாக வரக மாட்டார். உங்களை வாழ வைக்கக்கூடிய சனி பகவானாக, அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எல்லா கோயில்லையும் போகலாம். விபூதி எடுத்துன்னு வரலாமான்னு விபூதி எடுத்துன்னு வாங்க. உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா ரெகுலராக எடுத்துக்கோங்க. இல்லையா சரியா இல்லை எடுத்துன்னு வந்தோம் ஒன்றும் பதட்டப்படக்கூடாது. நிறைய விபூதி குங்குமம்லாம் வீட்டில் இருந்துன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் அப்படியே வச்சு புழுவெல்லாம் வர விடக்கூடாது. எடுத்து நீர்நிலையில் விட்டுறணும். பேப்பர்லாம் நல்லா தட்டி இதை வச்சு நீர்நிலையில் விட்டுறணும். கடலில் விட்டுறணும், ஆறில் விட்டுறணும், ஏரியில் விட்டுறணும், அருவியில் விட்டுறணும். எல்லாமே நீருக்கு தான் சொந்தம். நீருக்கு எங்கே விட்டாலும் கடலுக்கு போயிடும். கடல் தான் அல்டிமேட்டு. இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். ஸோ சனி பகவானை கும்பிட்றது, வீட்டில் தையல் மிஷின் வச்சுக்கலாமான்றது எதுக்கு? நிறைய பேர் தெரியுமா உங்களுக்கு, சனி நவகிரகத்தில் போய் சனியை மட்டும் கும்பிட்டுட்டு ஓடுறவங்களாம் இருக்காங்க. பெரிய தொழிலதிபர்கள்லாம் சனியை தான் கும்பிடுவாங்க.
பெரும் பணக்காரர்கள், பெரும் இண்டஸ்ட்ரியில், பெரும் ஷேர் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க, ஆட்டோமொபைலில் இருக்கிறவங்க, ஆயிரக்கணக்கான ஆயிரம் கணக்கான கோடிகளில் தொழில் பண்ணுறவங்க எல்லாமே சனி பகவானை அப்படி கும்பிடுவாங்க. சனி பகவானுக்காக அவ்வளோ கைங்கரியம் செய்வாங்க. உடல் ஊனமுற்றவங்களை தேடி தேடி உபகரணம் கொடுப்பாங்க. அல்டிமேட்டாக இருப்பாங்க. பெரிய பெரிய நீதிபதிகள், நீதியரசர்கள், போலீஸ் துறையில் இருப்பவர்கள், மிலிட்ரி துறையில் இருப்பவர்கள், முப்படையில் இருப்பவர்கள், அரசியல் கௌரவத்தில் இருப்பவர்கள், அரசு அதிகாரியில் இருப்பவர்கள், மக்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் சனி பகவான் தான் குலதெய்வமே. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவரை போயிட்டு நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கேருந்து நம்ம முன்னேறது? ஸோ சனீஸ்வரர் ஈஸ்வர பட்டம் பெற்றவர், எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைந்த நல்லது கொடுப்பார். ஆனால் நம்பிக்கையோடு இருக்கணும். திருநள்ளாறு போனேன், வர வழியில் ஆக்சிடெண்ட், ஆக்சிடெண்ட்டில் தப்பிச்சோமா, நமக்கு ஏதாவது இருந்தால் அப்படி கண்டத்தை காப்பாற்றுவதற்கு உங்களை காப்பாற்றக்கூடியவர் அவர். எல்லாத்துலேயும் ஞாபகம் வச்சுக்கணும். நண்பர்களோட ஃப்ரெண்ட்ஸோட போகிறச்ச சிலர்கிட்ட கேட்கணும், ஏற்கனவே சனி பகவான் கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கீங்களா? வராதவங்கள நீங்கள் ஒரு தடவை தனியாக போயிட்டு வாங்க, எப்படி இருக்குது பாருங்கன்னு அப்படி சொல்லணும். ஏன்னா புதுசாக சிலவங்களுக்கு செட் ஆகாதவங்களை கூட்டின்னு போகக்கூடாது. எல்லா கோயிலுக்கும் அவங்கள ஒவ்வொருத்தரும் எல்லாமே பார்த்துட்டு எல்லாம் நிறைய பேர் நிறைய கோயிலுங்களுக்கு போவாங்க. இந்த மலை கோயிலுக்கெல்லாம் சிலவங்கெல்லாம் போவாங்க. இந்த காசி கீசி எல்லாமே நிறைய கோயிலுங்களுக்கு போகிறச்ச சிஸ்டமேட்டிக்காக அந்த கோயில்களுக்கு முறைப்படி பூஜைக்கு ஏற்ற மாதிரி அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். சபரிமலைக்கு எவ்வளோ வண்டி போகுது, ஏன் ஒரு வண்டி ரெண்டு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகுது? நம்பிக்கையோடு போகணும். ஐயப்பங்கிட்ட போனால் என்ன கிடைக்கும்னா உத தான் கிடைக்கும். அது எப்பயுமே மெக்காக்கும் அப்படி தான், வேளாங்கண்ணிக்கும் அப்படி தான். எந்த மதமாக இருந்தாலும் தெய்வம் என்பது வழிபாடு என்பது நம்பிக்கை. தெய்வத்துக்கிட்டெல்லாம் டெஸ்டிங் பண்ணாதீங்க. தெய்வம் டெஸ்டிங் பண்ணால் தாங்க முடியாது. ஸோ சனி பகவான் கோயிலுக்கு எந்த கோயிலாக இருந்தாலும், விநாயகராக இருந்தாலும் சனி பகவானாக இருந்தாலும், சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு சனி புதன் கேது சுக்கிரன் என்ற நவகிரக கோயிலாக இருந்தாலும் நமக்கு பாசிட்டிவ் வைப் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள். நமக்கு நெகட்டிவாக நம்ம உள் மனசு சொன்னால் போகவே போகாது. இவ்வளோதான். வாழ்த்துக்கள்.